ஓம் ஸ்ரீ Andal எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ சீனிவாச மகாகுரவே நமஹாம். மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் இனிய காலை வணக்கங்கள். திருப்பாவை பாசுரங்களுடைய விளக்க உரையை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று 17வது பாசுரம், அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும். இப்படி நந்தகோபாலனுடைய வீட்டு வாசலுக்கு வந்து அவனுடைய வாயில் காப்பானையும் தோரண காப்பானையும் எழுப்பியவர்கள் அடுத்து யார் யார் எப்படி படுத்திருக்கிறார்களோ அப்படி அந்த முறையிலே இவள் எழுப்புகிறாள். அடுத்த பாசுரம், அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். அம்பரமே தண்ணீரே சோரே. அம்பரம்னு என்ன? துணி, துணி துணி கொடுப்பது, அது தானம் செய்கிறான். அம்பரமே தண்ணீரே, தண்ணீர் பந்தல் வச்சு தண்ணீர் தானம் செய்கிறான். சோரே சோறு தானம் செய்கிறானாம். இப்படி மூன்றையும் செய்கின்றான். அதிலேயே அம்பரமே தண்ணீரே சோரே என்று போட்டாள். அதுக்கு வந்து ஆபரணம்னு பேர். இது வந்து ஸ்தாபித்தல்னு என்று சொல்வார், உறுதிப்படுத்துதல். அம்பரம் கொடுத்தா அம்பரமாகவே கொடுத்துன்னு இருப்பான். அதே மாதிரி ஜலம் கொடுத்தா தண்ணீர் கொடுத்தால் தண்ணீரே கொடுத்துருப்பான். சோறு கொடுத்தா சோறே கொடுத்துன்னு இருப்பான். ஆனால் பசின்னு வந்தவனுக்கு துணியை கொடுத்து என்ன பயன்? அதே மாதிரி தாகம் எடுத்தவனுக்கு சோறு கொடுத்து என்ன பயன்? அதனால அப்படிலாம் இல்லை. அம்பரமே அம்பரம்னு ஒரு இடத்துல ஆட்களை வச்சு கொடுக்குறான். தண்ணீர் வந்து ஒரு இடத்துல ஆட்களை வச்சு கொடுக்குறான். இன்னொரு இடத்துல சோறு கொடுக்குறான். அதான் உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெற்றிலைன்னு ஆழ்வார் பாடுறார். இது என்ன முக்கியமான விஷயம்னு, அம்பரம் ரொம்ப முக்கிய அவசியம். ஆனால் தண்ணீர் அதை விட அத்தியாவசியம், சோறு அதை விட அத்தியாவசியம். அந்த மூணு நமக்கு சேர்க்கணும் இருக்கணும். அதனால அம்பரம் அதிகமாக இல்லாட்டாலும் கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, ஏதோ ஒரு துணியை கந்த துணியை கட்டிக்கலாம். ஆனால் பசின்னு இருக்க முடியாது, தாகத்தை பொருட்படுத்த முடியாது. அதனால் அம்பரமே தண்ணீரே சோரே அரஞ்செய்யும் என்று ஸ்தாபிக்கிறாள். இது கொடுத்தவன் அதுவாகவே ஏகார நாயகின்னு அன்றே சொன்னேன் ஆண்டாளுக்கு. எல்லா இடத்தும் நாராயணனே நமக்கே பறை தருவான். அந்த மாதிரி ஏகாரம் போட்டு அதை ஸ்தாபித்தல், அதாவது உறுதிப்படுத்துதல் ஆண்டாளுடைய ஒரு அற்புதமான இந்த பாசுரம் பாய்வுகள் 30 பாட்டிலையும் அழகாக அந்தந்த இடத்துல துணிக்கிறது இது. அதனால அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும். அறம் செய்யும், அவன் தானம் செய்கிறானா. தானம்ங்கிறது ரொம்ப பெரிய குணம். அந்த குணம் வந்து எல்லாருக்கும் அவ்வளோ சுலபமாக அமையாது. அதனால தானத்தை பற்றி விசேஷமாக சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன.
சில விஷயங்களை வந்து நம்ம இடது கைட்டு பண்ணக்கூடாதுங்கிறது சாஸ்திரம். சில விஷயங்களை மட்டும் நம்ம இடது கைட்டு பண்ணலாம்னு சொல்கிறது. ஏன்னு கேட்டால் அநேக விஷயங்களை நம்ம வந்து இடது கைட்டு பண்ணக்கூடாது, சில விஷயங்களை இடது கைட்டு பண்ணலாம். எப்படின்னு கேட்டால் ஒரு தானம் கொடுக்கறத இடது கைட்டு பண்ணலாம்னு அது காமிக்கிறது. ஏன்னு கேட்டால் நமக்கு எல்லாம் தெரியும், அந்த இடது கையில் எடுத்து அது வலது கைக்கு வர்றதுக்குள்ளே மாறிடும். கையில் 10,000 ரூபாய் எடுத்து கொடுக்கணும்னு நினைக்கும் போது இடது கையிலேருந்து வலது கைக்கு வர்றதுக்குள்ளே அது 5,000 ரூபாய் மாறிடும். அதனால தான் இடது கையில் எடுத்தேன்னா இடது கையிட்டே கொடுத்துருவோம் அப்படிங்கிறது சாஸ்திரம். மனம் மாறுறதுக்குள்ளே கொடுக்கணுமா, அதனால தான் இடது கைட்டு எடுத்தாலும் பரவாயில்லைன்னு. அதான் தானம்னு பேர். தானம் எப்படி? தானம் இல்லை வந்து விசேஷமாக உண்டு. மகாபலி சக்கரவர்த்திட்டு போய் அவன் தானம் கேட்டான். பின்னாலே தானம் வாங்கினவனை உயர்வா சொல்கிற Andal, அது வேற சமாச்சாரம், அதை பின்னாலே பார்ப்போம். அதற்கு முன்னாலே தானம் கொடுத்தவன் பெரியவனா, தானம் வாங்கினவன் பெரியவனா? தானம் வாங்கினவன் தான் உயர்வு. அது என்ன, தானம் கொடுத்தவன் தானே உயர்வு என்று நினைத்தோமானால் தானம் யார் கொடுக்குறான்? தங்கிட்ட இருக்கிற பொருளை ஏதோ ஒரு தனக்கு வேணுங்கிற பொருளை தனக்கு பரிகாரமாகவோ தனக்கு மிகுதியாகவோ இல்லை தான் ஒரு வரவழைச்சோ அவன் கொடுக்குறான். ஆனால் அப்படியெல்லாம் இல்லாமல் தானம் வாங்குகிறவன் யார்? அவன் வந்து இவனுக்கு ஒரு பெரிய புண்ணியம்ங்கிற ஒரு சொத்தை கொடுக்குறான். இவன் கொடுக்கறது வந்து ஒரு இன்னைக்கு கொடை தானம் கொடுக்குறேன்னு நான் கொடையை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கொடை தானம் என்ன இருக்கும்? சாதாரண தானம். ஆனால் அதை வாங்கி நம்ம பாராட்டுறான் பாருங்க, அதை வாங்கின உடனே இவனை கொடை வள்ளலாக ஆக்கிறானே, அந்த ஒரு தன்மை இவன் தானம் கொடுத்தவனுடைய புண்ணியம் அவனுக்கு சேருகிறது. அதனால வாங்கினவன் இருந்தால்தான் தானம் கொடுத்தவனுக்கு பெருமை. அதனாலதான் பின்னால சொல்லும் பொழுது கூட அப்படி மாற்றி சொல்ல போகிறாள். ஆனால் தானம் கொடுத்தவன் உயர்வு, தானம் வாங்கினவனும் உயர்வு தான். சாதாரணமாக சொல்லப்போனான் புண்ணியத்தை சேர்த்து கொடுத்தாலும் தானம் வாங்கினவன் தானம் கொடுத்தவனுக்கு ஒரு உயர்வு உண்டு. அதை நாம் பார்க்க போகிறோம். செம்பற்கடலடி செல்வா அப்படின்னு சொல்றார். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. அடுத்தது என்ன, ஒவ்வொரு தட்டாக படுத்துன்னு இருக்கா. அது அந்த காலத்து வீடு, அந்த மாதிரி மாளிகைன்னு வச்சுக்கொள்ளுங்களேன். அதில் ஒவ்வொரு தட்டாக படுத்துன்னு இருக்கா. அதில் வந்து முதல்ல அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய் அப்படின்னு அவனை எழுப்புறாள். நந்தகோபாலன் முதல் தட்டில் இருக்கிறவனை எழுப்பிடுறா. எழுப்பின பிறகு கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே என்று பாடுகிறாள். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கேன்னு, கொழுந்துன்னு என்ன? கொழுந்து தான் முதல்ல ஒரு இலையிலையோ ஒரு செடியில வந்து முதல்ல பூக்கிறது வந்து கொழுந்து, அதான் முதல்ல வரும். அதனால கொழுந்துன்னு சொல்றான். ஏன்னு கேட்டால் ஆயர் குலத்துக்கே இவர் ஒரு கொழுந்து மாதிரி இருப்பவள். அது மட்டும் கிடையாது, வேருக்கு ஒரு கஷ்டம் வந்தால் வேரிலே ஒரு புழு பூச்சி வந்ததுன்னு அதை காட்டி கொடுக்கறது கொழுந்து தான். அதனால ஆயர் குலம் இருக்கிற கோகுலத்தில் ஆயர்பாடியிலே ஏதாவது ஒரு நல்லது கெட்டது வந்தால் அது முதல்ல பாதிக்கிறது வந்து இந்த யசோதைக்குத்தான். அதனாலே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய்ன்னு சொல்றான். எம்பெருமாட்டி அவளை எம்பெருமாட்டின் வர முதல்ல எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திரான்னு சொன்னாள். ஆனால் எம்பெருமான் நந்தகோபாலா என்றால் என்ன அர்த்தம்?
யாரு? எம் பெருமான் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறோம். எம்பெருமான் யாரு? கண்ணன் தானே. இவனுக்கு எப்படி எம்பெருமான் சொல்லப்படும் என்றால், கண்ணனை நிர்வகிப்பவனே நந்தகோபன் தான். அதனாலே கண்ணனை நிர்வகிப்பதாலே இவனும் எம்பெருமான் ஆகிறானாம். எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திரான்னு சொன்னான். ஆனா எம்பெருமாட்டி யசோதா, எம்பெருமான் நந்தகோபாலன்னு அப்ப எம்பெருமாட்டி யசோதை தானே. எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய்ங்கிறார். அறிவுராய்னா நந்தகோபாலன் வந்து எழுந்துதான் காரியங்களை பார்க்க வேண்டும். ஆனால் யசோதை பிராட்டி படுக்கையில் இருந்த மாதிரியே ஒரு கண்ணனுடைய அசைவிலேயே அறிவுற்றாய் தான் தெரிஞ்சுட்டா போருமா, அவள் கண்ணை காட்டினாலே அந்த காரியம் நடந்தனும். எம்பெருமான் நந்தகோபாலன் வந்து எழுந்து போய் காரியம் செய்ய வேண்டிய இடத்திலே எம்பெருமாட்டி யசோதையானவள் அறிவுராய் என்று தான் உணர்ந்து கொண்டு கண்ணாலேயே தன் காரியத்தை முடிப்பாள். அதனாலே எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய் என்று பாடுகிறாள். கொழுந்தே குலவிளக்கே அப்படின்னு. கொழுந்துங்கிறதுக்கு அர்த்தம் பார்த்தோம், குலவிளக்குன்னு சொன்னாள். ஏனென்றால் இவள் என்ன குலவிளக்கு? ஆயர் குலத்திற்கு தோன்றும் அணிவிளக்கே என்று கண்ணனை பாடினாள் Andal. அந்த ஆயர் குலத்துக்கு தோன்றும் அணிவிளக்கு இல்லையா, அந்த அணிவிளக்கு எங்கேருந்து எரியும்? அதை ஏற்றியது இந்த குலவிளக்கு தானே. அதனாலே இவளுக்கு குலவிளக்கு என்று பாடுகிறாள். அவள் அணிவிளக்கை ஏற்றிய குலவிளக்கு இவள் எம்பெருமாட்டி யசோதா அறிவுராய். அப்புறம் அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த. இந்த இடத்துல, அதாவது முதல்ல சொன்னேன், திருப்பாவையில் 3 இடத்துல திருவிக்கிரம அவதாரத்தை பற்றி Andal பேசுகிறாள், வாமன அவதாரத்தை பற்றி. அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த. அம்பரம் மூடறுத்து, அம்பரம் என்ன சொல்றார்? வானம்னு பேர். அதாவது ஒரு சொல் இரு பொருள். முதல்ல அம்பரம் சொன்னபோது அது வந்து நமக்கு முக்கியமாக அவள் காட்டியது வந்து வஸ்திரங்கள், துணிகள், துணிமணிக்கு அம்பரம்னு காமிச்சாள். ஆனால் இந்த இடத்துல அம்பரம் காமிக்கிறது வந்து வானம். வானத்தை கிழித்து கொண்டு பகவான் மேலே புறப்படுகிறான். அதை முந்தின பாசனங்களிலே நாம் பார்த்தோம். அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த, அம்பரத்தை வானத்தை கிழித்து கொண்டு பகவான் மேலே போகிறான். அவன் சாதாரண கிடையாது. பெரியாழ்வார் ரொம்ப அழகாக பாடுகிறார். சிறுவன் என்று என் இளம் சிங்கத்தை இகழல் கண்டாய், சிறுவன் என்று என் இளம் சிங்கத்தை இகழல் கண்டாய் சிறுமதி, இவனுடைய பெருமையை மாவலியிடைக்கு போய் கேட்டுப்பார்னு சொல்றார் பெரியாழ்வார். கண்ணனுடைய பெருமையை வந்து இவன் சின்னவன் நினைச்சுன்னு தவழ்ந்து வரான்னு நினைக்காத, இவனுடைய பெருமையை வந்து சிறுமதி ஏ நிலவே, இவனுடைய பெருமையை மாவலியிடை போய் கேட்டுப்பாருங்கிறார் ஆழ்வார். மாவலியிடை போய் கேட்டு, மாவலிக்கு தான் தெரியும் இவனுடைய பெருமை, இவன் வளர்ந்த பெருமை அவனுக்கு தானே தெரியும். அம்பரம் மூடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானேன்னு சொல்கிறாள். உம்பர் கோமான் யார்? உம்பர் என்றால் தேவர்கள். அவனுக்கு கோமான் கிருஷ்ண பரமாத்மா. அவனை உம்பர் கோமானாய் உறங்காதெழுந்திராய், அவனை உறங்குவதிலிருந்து அவனை எழுப்புகிறாள். ஆனால் முதலிலே அவனை எழுப்புகிறாள், பின்னாலே செம்பற் கழலடி செல்வா பலதேவா என்று பலராமனை எழுப்புகிறாள். இவனுக்கு என்ன செம்பற் கழலடி?
இவன் செம்பற்கழடி செல்வா பலதேவா, பலதேவன் பலராமன்னு பேரு, கண்ணனுக்கு அண்ணா. சாதாரணமாக வேடிக்கைக்கு நம்ம சொல்றது உண்டு. முதல்ல அதனை பெரியவாளனை எழுப்பிட்டு தானே சின்னவனை எழுப்பணும். செம்பற்கழடி செல்வா பலதேவன் தானே மூத்தவன், மூத்த நம்பிரான்னு சொல்லுவோம் நம்ம, மூத்த நம்பின்னு சொல்லுவோம். அந்த மூத்தவனை எழுப்பினதுக்கு அப்புறம் தானே சின்னவனை எழுப்பணும். அப்படி கிடையாது. இதில் அவதாரம் ரகசியமாக நம்ம பார்த்தோம்னு கேட்டால், பலராமன் வந்து படுக்க என்ன பாம்பினுடைய அம்சம் அவன். ஆனால் பகவான் கண்ணனோ மேலே படுத்திருக்கிற மகாவிஷ்ணுவுடைய அவதாரம். படுத்திருக்கிறவன் இருந்தால்தான் பாயை சுருட்ட முடியும். அதனால கண்ண பரமாத்மா எந்திருந்தால்தான் பாயை சுருட்ட முடியும். அதனால பலராமன் வந்து அடுத்து எழுதுகிறார். முதல்ல பாடியனவனை கண்ணனை எழுப்பி விட்டு அவன் எழுந்த உடனே தான் இவன் எழுந்திருக்க வேண்டும் என்பதாலே செம்பற்கழலடி செல்வா பலதேவா என்று காண்பிக்கிறாள். செம்பற்கழலடி செல்வா பலதேவா என்ன, அவன் கால் வைச்சான் எல்லாம் சுபிட்சமா போச்சியா. அவன் கால் வைத்த நேரம் எல்லாம் சுபிட்சமா போச்சு. அவன் கால், அந்த மகள் மருமகள் கால் வைச்சாயா அந்த வீடே கொழிக்கிறது அப்படி சொல்லுவோம் இல்லையா. அதனால கால் வைத்த நேரம் செம்பர் கடலடி செல்வா, அதாவது துர்பிக்ஷையா இருந்தது கோகுலம் வந்து ஒரு வறட்சி சூழ்நிலையில் இருந்து, அதற்காகத்தான் இந்த நோன்பு செய்கிறார்கள். அந்த மாதிரி நோன்பு செய்கிற இடத்துல வந்து ரொம்ப துர்பிக்ஷையாக, அதாவது வறட்சியில் இருந்த நோன்பை வந்து செம்பற்கழலடி செல்வா பலதேவா, அவனுடைய பலராமுடைய கால்களை என்ன முதல்ல அவன் காலடி வைத்த உடனே இது சுபிட்சமாக போயிடுத்து. செம்பற்கழடி களல் அணிந்த செல்வன் பலதேவன், செம்பற்கழடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கையில் உரம்பாவாய் ரெண்டு பேரையும் சேர்த்தே சொல்லிடுறான். உம்பி அதாவது உன்னுடைய தம்பியும் நீயும் உறங்கையில் உரம்பாவாய் என்று ரெண்டு பேரையும் சேர்த்தே இந்த பாடலை எழுப்புகிறாள். அடுத்தது அப்போ கண்ணன் படத்திற்கு ஒரு கட்டிலுக்கு போகிறாள். அதை அடுத்த பாசுரத்தை அடுத்து பார்ப்போம். எல்லாம் வல்ல அரிய போற்றி, எல்லோருக்கும் இறைவா போற்றி.